Welcome to my channel. நம்ம தோசைக்கல்லில் நிறைய சப்பாத்தி சுட்டோம்னா இந்த மாதிரி ஆகிடும். அப்போது ரொம்ப கல் க்ரீஸ் ஆயிரும். அது உடனே தோசை ஊற்றுனோம்னா தோசை வராது, பிஞ்சு பிஞ்சு போகும். அப்போ இந்த மாதிரி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இருக்கிற சூட்டில் நிறைய ஐஸ் க்யூப் போட்டு அந்த ஐஸ் க்யூப்போட தண்ணியெல்லாம் சுத்தமாக காஞ்ச பிறகு இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா தொடச்சி விட்ருங்க. அப்புறமா கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிக்குங்க. இப்படி எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம தோசை ஊற்றுறப்போ நம்மளோட தோசை சூப்பராக கொஞ்சம் கூட பிஞ்சு போகாமல் ரொம்ப நல்லா வரும். இப்போ பாருங்கள், எண்ணெய் தோசை ஊற்றியாச்சு. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் தேய்ச்சிட்டு நம்ம எப்போ நார்மலாக எப்பவும் எப்படி சுடுவோமோ அதே மாதிரி தான். இப்போ தோசை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வருதுன்னு சொல்லி. இதுதான் அடுத்ததாக இது பாருங்கள், காஃபி ஃபில்ட்ரு. சில டைமில் நம்ம இப்படியே வச்சுட்டு வேறு ஏதாச்சும் வேலையை கவனிக்க போயிடுவோம். இந்த மாதிரி பாருங்கள் எல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி. இப்போ இது ஈஸியான முறையில் நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறத பற்றி தான் பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு பெரிய குண்டா எடுத்துக்குங்க. அந்த குண்டாவில் இந்த மாதிரி கொஞ்சமாக நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி அதை ஃபில்ட்ரு மூழ்கிற அளவுக்கு ஊற்றிக்குங்க. அது ஃபுல்லாக அந்த சுடுதண்ணிலேயே மூழ்கணும், அந்தளவுக்கு ஊற்றிட்டு அதுக்குள்ளே கொஞ்சமாக ஈனோ போட்டு விடுங்க. ஈனோ போட்டு விடுறப்போ அது அழுக்கெல்லாம் நல்லா எடுத்துகிட்டு வந்துடும். இந்த மாதிரி பண்ணி விடுங்க. இப்போ பாருங்கள், அந்த தண்ணியோட கலரே எப்படி மாறுதுன்னு சொல்லி கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு தெரியும். ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுருங்க. நல்லா ஊறின பிறகு இப்போ பாருங்கள், அந்த தண்ணி கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ நல்லா ஊறின பிறகு அந்த எடுத்து நல்லா ஒரு ஸ்க்ரப் வச்சு கொஞ்சமாக தொடச்சி கொடுங்க. அடுத்ததாக கொஞ்சம் கோல்கேட் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. பேஸ்ட் எடுத்து ஒயிட் கலர் பேஸ்ட் எதுனா எடுத்துக்கோங்க. அந்த பேஸ்ட் எடுத்து நல்லா அந்த சந்து எல்லா இடங்கள்லையும் நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விடுறப்போ நம்மளோட பாருங்கள் ஃபில்ட்ரு எப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லி இப்போ நல்லா கழுவிட்டு காமிக்கிறேன். இது பாருங்கள், நம்மளோட ஃபில்ட்ரு புதுசு மாதிரி ஆயிடுச்சு. அப்படியே எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருந்துச்சு நீங்களே பாருங்கள். அடுத்து இந்த மாதிரி நம்மளை தெரியாமையே நம்மளோட ட்ரெஸ்ஸில் இந்த மாதிரி ஏதாவது கறை படிஞ்சிரும். அப்போ நம்ம அதை போடவே யூஸ் பண்ணவே மாட்டோம், அப்படியே தூக்கி போட்டுருவோம். ஆனால் அந்த கறை ஈஸியாக போயிடும். ஒரு பாத்திரத்தில் நல்லா கொதிக்க தண்ணி கொதிக்க வச்சுக்கோங்க. ஒரு பாதி லெமன் புழிஞ்சு விட்டுக்குங்க. இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுட்டு அந்த தண்ணிக்குள்ளே நம்மளோட ட்ரெஸ் எங்கே கறை இருக்குதோ அந்த இடத்த போட்டு, ஃபுல் ட்ரெஸ்ஸு கரையாக இருந்தால் ஃபுல்லாக போட்டுருங்க. நான் கொஞ்சமாக கறை இருக்கிறதுனால சின்ன குண்டாவாக வச்சுருக்கேன். இந்த மாதிரி போட்டு ஒரு குச்சி வச்சு நல்லா குத்தி விடுங்க. அதுலேயே எல்லாம் போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா ட்ரெஸ் காஞ்சிருச்சு. எப்படி எங்கே கறை இருக்குதுன்னு தேடி கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
இது ரொம்ப ஈஸியான மெத்தடு. எந்த கறையாக இருந்தாலும் இந்த மெத்தட் யூஸ் பண்ணிங்கன்னா அது போயிடும். அடுத்தது நம்ம பாத்ரூம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. பாத்ரூம் கதவு இது. நம்ம பாத்ரூம் க்ளீன் பண்ணுவோம், ஆனால் அந்த கதவு மட்டும் க்ளீன் பண்ணவே மாட்டோம். அதுக்கு இது மாதிரி ஒரு கப் எடுத்துக்கோங்க. ஒயிட் வினிகர், நம்ம சாப்பாட்டுக்கெல்லாம் பயன்படுத்துகிற ஒயிட் வினிகரு இது எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அரை ஸ்பூன் விட்டுக்குங்க. இப்போ உங்களுக்கு இந்த இது டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் ஷாம்பு நல்லா கலக்கிக்குங்க. நல்லா இந்த மாதிரி எண்ணெய் இருக்கிறதுனால நல்லா மிக்ஸ் ஆகணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக ஒரு காட்டன் கிளாத் எடுத்துக்கோங்க. காட்டன் கிளாத் எடுத்து நல்லா ப்ரெஷ் பண்ணி நல்லா தேய்ச்சி விடுங்க. இப்படி நல்லா தேய்ச்சி விடுறப்போ அந்த எண்ணெயும் ஷாம்பு இதெல்லாம் சேர்றப்போ நம்மளோட பாத்ரூம் கதவு புதுசாக பாலிஷ் போட்டது போல் மாறிடும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்தி.